எண்கோட்டுல ஹெச்சால ஏற்கக்கூடிய எல்லா மதிப்புகளையும் வரைஞ்சு காட்டுங்க அப்படின்னு இந்த கணக்குல சொல்லப்பட்டிருக்குது. அதாவது எண்கோட்டுல காட்டுங்கன்னு தான் அவங்க சொல்றாங்க. இது ஒரு ரொம்பவே விசேஷமான சமலினி கணக்கு. சமலினி அப்படிங்கிற வார்த்தைய சமமின்மை அப்படின்னு கூட சொல்ல முடியும். தவிர இங்க ஹெச்சோட மதிப்பு தனி மதிப்பா இருக்குது. தனி மதிப்பை ஆங்கிலத்துல அப்சல்யூட் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கணக்குக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு இப்ப நாம பார்ப்போம். ஹெச்சுக்கு தனி மதிப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டு இந்த சமலினி கணக்குக்கு நாம விடைய கண்டுபிடிக்கணும். ஹெச்சோட தனித்த மதிப்பை சமலினி கணக்கோட ஒரு பக்கத்துல எழுதிக்குவோம். இப்படித்தான். அடுத்தது குறை 19 1 கீழ் 2 விடமிகு குறி குறை 12. இப்போ தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு சமலினியோட ரெண்டு பக்கத்துலயும் நாம 19 1 கீழ் 2 கூட்டுனா கொஞ்சம் சுலபமா இருக்கும். 19 1 கீழ் 2 39 கீழ் 2 அப்படின்னு எழுதுறது தான் எனக்கு ஒரு பிடித்தமான முறையா இருக்கும். இருந்தாலும் இந்த 1 கீழ் 2 பயன்படுத்துறது எளிமையா தான் இருக்குது. அப்படின்னா 19 1 கீழ் 2 சமநிலையோட சமன்பாட்டோட ரெண்டு பக்கத்துலயும் கூட்ட போறோம். நான் சமன்பாடு நான் சொன்னேன். இந்த கணக்கு சமன்பாடு கணக்கு கிடையாது, இது சமநிலை கணக்கு. இந்த கணக்கு சமன்பாடு கணக்கு கிடையாது. இப்ப நாம குறிய கவனிக்கணும். சமன்பாடு குறி இல்ல. ஆக கூட்டல் 19 1 கீழ் 2. இடது பக்கம் இருக்கக்கூடிய கூட்டல் 19 1 கீழ் 2ஐயும் கழித்தல் 19 1 கீழ் 2ஐயும் அடிச்சிடலாம். இப்ப இங்க மிச்சமா இருக்கிறது ஹெச்சோட தனி மதிப்பு மட்டும்தான். வலது பக்கத்துல கூட்டல் 19 1 கீழ் 2 கழித்தல் 12ன்னு இருக்குது. இதை நாம கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது 7 1 கீழ் 2. இப்போ இந்த ஹெச்சோட தனி மதிப்புங்கிறது 7 1 கீழ் 2 விட குறைவு. 7 1 கீழ் 2 விட குறைவு. அதாவது ஹெச்சோட தனி மதிப்பு 7 1 கீழ் 2 விட குறைவு. இந்த குறி அதைத்தான் காட்டுது. இப்போ இந்த சமநிலை எதை தெரிவிக்குது? அதாவது தொலைவை தெரிவிக்குது.
ஞாபகம் வச்சுக்கோங்க, தனித்துவ மதிப்பு அப்படிங்கிறது எண்கோட்டுல இருக்கக்கூடிய பூஜ்ஜியத்துல இருந்து அது இருக்கக்கூடிய தொலைவு. அதாவது ஹெச்சுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம். இதையே 7 1/2க்கும் குறைவான தூரம் அப்படின்னு பொருள்படவும் சொல்ல முடியும். இதை ஆங்கிலத்துல நான் distance from h to 0 less than 7 1/2 அப்படின்னு தெளிவாக எழுதுறேன். 7 1/2க்கு குறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். 7 1/2க்கு கீழே உள்ள எந்த மதிப்புகளை h ஏற்கும்? ஹெச்சோட மதிப்பு பூஜ்ஜியத்துக்கும் மேல, ஆனா 7 1/2க்கு கீழே, இல்லனா பூஜ்ஜியத்துக்கு சமமா கூட இருக்கலாம். இதையே நான் வேற விதமாகவும் சொல்றேன். அதாவது ஹெச்சோட மதிப்பு 7 1/2க்கு குறைவா இருக்கணும், ஆனாலும் பூஜ்ஜியத்தை கடந்து எதிர்மறை எண்கள் வரைக்கும், அதாவது குறை எண் 3, குறை எண் 4, குறை எண் 5, குறை எண் 6, குறை எண் 7 வரையிலும் கூட செல்லலாம். ஒருவேளை எதிர்மறை எண் குறை எண் 8 தொட்டுடுச்சுன்னா ஹெச்சோட மதிப்பு கணக்குல சொல்றபடி 7 1/2க்கு கீழாய் இருக்காது. மதிப்பு எதிர்மறை 7 1/2க்கு மேலாத்தான் இருக்கணும். குறை எண் 7 1/2க்கும் கூட்டல் 7 1/2க்கும் இடையே இருக்கக்கூடிய எந்த எண்ணை எடுத்துக்கிட்டாலும் ஹெச்சோட தனி மதிப்பு 7 1/2க்கு குறைவாவே தான் இருக்கும். ஏன் தெரியுமா? எடுத்த எண்கள் எல்லாமே பூஜ்ஜியத்துல இருந்து 7 1/2க்கு குறைவாவே இருக்குது. எண்கோட்டுல அதை நான் வரைஞ்சு காட்டுறேன். இப்போ கணக்குல கேட்டு இருக்கிற மாதிரி நான் வரைய போறேன். இது என்னோட எண்கோடு. எண்கோட்டோட நடுவுல இங்க பூஜ்ஜியம் இருக்குது. கோட்டுல பூஜ்ஜியங்களை வச்சுட்டு குறை மற்றும் நிறை எண்களை எழுத போறேன். பூஜ்ஜியத்தோட வலது பக்கத்துல கூட்டல் 7, அப்புறம் கூட்டல் 8. இப்போ பூஜ்ஜியத்தோட இடது பக்கத்துல குறை எண் 7, அப்புறம் குறை எண் 8. இப்போ எந்தெந்த எண்கள் பூஜ்ஜியத்துல இருந்து 7 1/2க்கு குறைவா இருக்குது? வலது பக்கத்துல பூஜ்ஜியத்துல இருந்து துல்லியமா கூட்டல் 7 1/2 வரையில இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே 7 1/2க்கு குறைவுதான்.
எண்கோட்டுல 7 1/2 குறிக்கிறதுக்கு 7க்கும் 8க்கும் நடுவுல ஒரு வட்டத்தை வரைகிறேன். மேல நான் சொன்ன இந்த விவரங்களே ஹெச்சோட எதிர்மறை தனித்த மதிப்புக்கு, அதாவது குறை 7 1/2க்கும் நல்லாவே பொருந்தும். பூஜ்ஜியத்துல இருந்து துல்லியமா குறை எண் 7 1/2 வரைக்கும் ஹெச்சோட எதிர்மறை மதிப்பு. 7 1/2க்கும் குறைவா இருக்கு அப்படிங்கிறதுனால கூட்டல் 7 1/2 மற்றும் குறை எண் 7 1/2ஓட தனித்த மதிப்புல இது சேராது. கூட்டல் 7 1/2 மற்றும் குறை எண் 7 1/2ல சேராது. இப்போ கோட்டுல பூஜ்ஜியத்துல இருந்து விலகி இருக்கக்கூடிய கூட்டல் 7 1/2க்கும் குறை எண் 7 1/2க்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே ஹெச்சோட தனித்த மதிப்புகள் தான். எண்கோட்டுல வைக்கப்பட்டிருக்கிற வட்டங்களை கடந்தும் கூட பூஜ்ஜியத்துல இருந்து விலகியும் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே நிச்சயமா கூட்டல் 7 1/2க்கும் குறை எண் 7 1/2க்கும் மேற்பட்ட எண்கள் தான். அவ்வளவுதான், இந்த கணக்குக்கு நாம தீர்வை கண்டுபிடிச்சிட்டோம்.